அமிழ்தினும் இனிய தமிழ் வணக்கம் அன்பு உறவுகளே. நான் அளவை கலைக்கரன். இன்று உங்களுக்கு சொல்லப்போகின்ற செய்தி இந்தியா இந்தியாவின் தேர்தல் நிலவரங்கள், தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த நிலையிலே இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. மக்கள் தொகையிலேயே சீனாவை விஞ்சி முதலாம் இடத்திலே இருக்க போகின்ற ஒரு நாடு என்று கூறுகிறார்கள். சிலர் ஏற்கனவே சீனாவுடைய சனத்தொகையை இந்தியா விஞ்சிவிட்டது என்றும் கூறுகிறார்கள். அந்த வகையிலே இந்த மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் தேர்தல் முடிவுகள் எப்படி அமையப் போகின்றன என்பதை நாங்கள் பார்ப்போம். அத்தோடு முழுமையான முடிவுகள் இன்று இரவுக்குள் வெளியாகும் என தகவல்கள் கூறுகின்றன. அந்த வகையிலே ஏற்கனவே ஆட்சியில் உள்ள கட்சியான BJP அதன் கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து போட்டியிடுகின்றது. அதனோடு மக மிகப்பெரிய கட்சியாக காங்கிரஸ் சேர்ந்து இந்தியா கூட்டணி போட்டியிடுகிறது. அதை தவிரவும் மாநிலங்கள், அந்தந்த மாநிலங்களிலே கூடியிருக்கின்ற கட்சிகள், அந்தந்த மாநில கட்சிகளும் மிகவும் சிறப்பாக இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றன. இந்த முறை முன்னணியில் இருக்கும் நிலவரங்களையும் வெற்றி பெற்ற நிலவரங்களையும் பார்க்கும் பொழுது மிகவும் சுவாரஸ்யமாக தேர்தல் வாக்கு கருத்து கணிப்புகளை பொய்யாக்கும் விதமாக முடிவுகள் அமைந்து கொண்டிருக்கின்றன என செய்திகள் கிடைக்கின்றன. எக்ஸிட் போல் என்று சொல்கின்ற தேர்தலுக்கு பின்னிய அந்த கருத்து கணிப்பு, தேர்தல் வாக்களித்த மக்களிடம் இருந்து எடுக்கின்ற அந்த கருத்து கணிப்பு முடிவுகளை, அந்த எக்ஸிட் போல் முடிவுகளை சற்றே மாற்றி அமைக்கும் விதமாக இந்த உண்மையான தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதை பார்ப்பதற்கும் நாங்கள் அவதானிப்பதற்கும் சுவாரஸ்யமாக இருக்கின்றன. இந்த தேர்தல் இலங்கைக்கு இந்த தேர்தல் முடிவுகளால் ஏதாவது மாற்றம் வருமா என்று கேட்டால் அது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையில் பெரிதான மாற்றம் இல்லை. எந்த கட்சி வந்தாலும் அதே கொள்கையைத்தான் கடைபிடிக்கின்றன என்பது நாங்கள் பார்த்து அறிந்த நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அந்த வகையிலே எந்த கட்சி ஆட்சி அமைக்கப் போகிறது, ஆளும் ஏற்கனவே ஆட்சியில் இருந்த BJP கூட்டணி, அந்த BJPயை தலைமைத்துவமாக கொண்ட மோடி தலைமையிலான அரசாங்கம் மீண்டும் அமைய போகிறதா, அப்படி இல்லாவிட்டால் ராகுல் காந்தி மற்றும் அவருடைய கட்சியினருடைய அந்த இந்தியா கூட்டணி முன்னணியில் இருக்க போகின்றதா, ஆட்சியை அமைக்கப் போகின்றதா, யார் புதிய முதலமைச்சராக இந்தியாவுடைய பாரதத்தின் முதலமைச்சராக வரப்போகின்றார் என்பதை இன்று இரவுக்குள் தெரிந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். பார்ப்போம், முடிவுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அவை பற்றிய விவரங்களை இப்பொழுது உங்களுக்கு தொகுத்து தர இருக்கிறேன்.
இதுவரை கிடைத்த தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் நாங்கள் கட்சிகளின் நிலைகளையும் வெற்றி பெற்ற இடங்களையும் பார்த்துவிட்டோம். பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் எந்த கட்சி ஆட்சி அமைக்கப் போகிறது, யார் இந்தியாவின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் புதிய பிரதம மந்திரியாக வரப்போகிறார் என்று. மீண்டும் ஒரு காணொளியுடன் புதிய செய்தியுடன் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.